லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைக்கி வெள்ளரிக்காய் வைத்த ஒரு அருமையான மோர் குழம்பு செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோமா? அதுக்கு தேவையானவை துவரம்பருப்பு, தேங்காய், மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சிறிய துண்டு இஞ்சிலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெள்ளரிக்காய்க்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஒரு டம்ளர் அல்லது 1.5 டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கணும். 3 வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன் மொத்தம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சம் தூக்கலாக கூட நீங்கள் வந்து 3/4 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ வெள்ளரிக்காயை வேக வச்சுருவோம். வேக வச்சு இது மூடி போட்டு இது வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இது வந்து தேங்காய் வந்து 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்தேன். நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சிறிய துண்டு நம்ம வந்து ஒரு சிறிய துண்டாக இஞ்சி எடுத்துக்கின்னு, அதே மாதிரி பச்சை மிளகா போட்டு அரைச்சிடலாம். 3 4 3/4 லிட்டருக்கு வந்து 3 பச்சை மிளகா 4 பச்சை மிளகா கூட அரைக்கலாம். நான் காரம் வேணான்னு சொல்லிட்டு கீரி போட்டிருக்கேன் வெங்காயம் வதக்கும் போது. அதனால் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன். எண்ணிக்கையில் வந்து மிளகு சேர்த்தா மோர் குழம்பு சுவை கூடுதலாக இருக்கும். ஒரு 4 மிளகு போட்டிருக்கேன். அது மிளகு போட்டு பாருங்கள் மோர் குழம்பு எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்கும். சில பேர் போட மாட்டாங்க, நான் போட்டு செய்வேன், சுவை கூடுதலாக வரும். இப்போ நல்லா வெந்து வராங்க வெள்ளரிக்காய். இது பேஸ்ட்டு போல் தண்ணி விட்டு நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கின்னு ஒரு பக்கம் வந்து நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் வச்சுருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு சிறிய மீடியமான வெங்காயம் 2ஆ கீரி 2 பச்சை மிளகா. நீங்கள் வந்து 3/4 லிட்ரு மோருக்கு வந்து 4 பச்சை மிளகா அரைச்சிடுங்க. நீங்கள் காரம் வந்து தேவையில்லைன்னா இப்படி போட்டுக்கலாம். நான் காரம் தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு இப்படி போட்டேன். ஏன்னாக்கா நம்ம காரம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். நீங்கள் 4 பச்சை மிளகா அரைச்சி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்ந்தா மாதிரி கலந்து விட்டு வதக்கி விட்டுருப்போம். இதில் வந்து பெருங்காயத்தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கின்னு நல்லா பேஸ்ட்டு போல் அதை வந்து அரைச்சிருக்கோம். இப்போ வெள்ளரிக்காயெலாம் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கணும். இதை வதக்கி விட்டுட்டு அந்த வெள்ளரிக்காய் அந்த தண்ணியோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அந்த பேஸ்ட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, இஞ்சி கண்டிப்பாக போடுங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நான் தனித்தனியாக அதை வந்து காமிப்போன்னு நினச்சேன், ஆனால் காமிக்க முடியல என்னால். இப்போ அந்த பேஸ்ட்டு அந்த வெள்ளரிக்காயெல்லாம் கலந்துட்டு இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அதையும் கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுன்னு. வதக்கி விட்டு இது ரொம்ப வந்து ரொம்ப பொன்னிறமாலாம் வதங்க வேணாம், கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ வெள்ளரிக்காயை போட்டுட்டு அதன் பிறகு வந்து தேங்காய் அந்த இந்த பேஸ்ட் இருக்குது இல்லையா, அது பச்சை சுமல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். வெள்ளரிக்காயை போட்டுப்போம். இப்போ வந்து சில்வர் பாத்திரமாக இருந்தால் சிம்மில் வச்சு செய்யுங்க. ஏன்னா அந்த துவரம் பருப்பு அந்த தேங்காய் வந்து அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஹையில் வச்சு செஞ்சுருவோம், சிம்மில் வச்சு தான் செய்யணும். அடுப்பை மீடியமாகவும் வைக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா வேறு பாத்திரத்தில் வச்சு நம்ம செய்யலாம். நான்ஸ்டிக் தவா இது மாதிரி மண் சட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது சில்வர் பாத்திரமாக இருந்தால் அது அப்படியே அடியில் போய் பிடிச்சிரும். அதனால் இல்லைனாக்கா மீடியமாக வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதை வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நான் வந்து மாற்றிட்டேன், அடி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து அந்த பேஸ்ட்டை வந்து நான் ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் அரைச்சி தனியாக அந்த விழுதை வச்சுருந்தேன். அதை போட்டு அந்த பச்சை சுமல் போகிற வரைக்கும் நம்ம அதை வந்து கலந்து கலந்து விடணும். அந்த மோர் ஊற்றின உடனே நம்ம தயிரை எடுத்து அந்த மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸு, கையாலலாம் கலக்க வேணாம், ஒரு பல்ஸு அல்லது 2 பல்ஸு விட்டாவே மோராயிடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் வந்து அந்த துவரம் பருப்பு, ஜீரகம், மிளகு, அப்புறம் தேங்காய் அந்த அந்த வாடெல்லாம் அந்த பச்சை சுமெல்லாம் போகிற அளவுக்கு வந்து ஒரு சிம்மில் வச்சே வந்து நம்ம ரெடி பண்ணிடணும். இப்போ நான் வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன், வேணாம் அடி பிடிச்சிரும் அப்படின்ட்டு. ஏன்னா திக்னஸாக வந்துடும் அது. இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு ஒரு பல்ஸு தான் விட்டேன், மோராக ஆயிடுச்சு. 3/4 லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நான் கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நுரைச்சிக்கிட்டு வரும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விடக்கூடாது மோர் குழம்ப.
லாஸ்ட்டாக வந்து மல்லி இலைகளை வந்து தூவி கொஞ்சம் நுரைச்சிக்கிட்டு வர்ற அளவுக்கு, ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு வந்தவுடனே மல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு 4 இலைகள் 5 இலைகள் சேர்த்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதனால் மல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி மேலே போட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அனைவரும் சாப்பிடுவாங்க. வெள்ளரிக்காயில் வந்து நிறைய வந்து நீர் சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. வெள்ளரிக்காயில் வந்து 96% வந்து நீர் சத்துக்கள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி வைட்டமின் சி, மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் B1 இருக்கிறது. நிறைய வந்து இதில் வந்து நன்மைகள் நிறைய கொட்டி கிடக்கு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.